வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. Jacqueline மறுபடியும் வீட்டுக்குள்ள வராங்களா என்னடா சொல்ற கீரி அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து ஆச்சரியத்தோட இந்த வீடியோ உள்ள வந்து பார்க்கலாம். அண்ட் Jacqueline ஃபேன்ஸும் வந்து பரவாயில்ல எப்பயாச்சும் வராங்களே அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்படுவீங்க. பட் அது எப்படி வராங்கன்னு சொல்றேன், வீட்டுக்குள்ளேயா இல்லை வந்து ஸ்டேஜுக்கா அப்படிங்கிறதான் பேச போறோம். அண்ட் ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோஸ் நான் லைவ்ல சொன்ன மாதிரி தான் டைட்டில் muthukumaran, ஸோ ரன்னர் வந்து விஷால், அதுக்கப்புறம் வந்து soundariya, அதுக்கப்புறம் rayaan, அதுக்கப்புறம் pavitra. ஓகேவா, pavitra அண்ட் rayaan எவிக்ட் ஆயிட்டாங்க. ஷூட் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஃபுல்லாக டான்ஸு, இந்த ரெண்டு எவிக்ஷன், ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் போயிருக்கு. நாளைக்கு ஃபைனல் வந்து ஸ்டார்ட். ஓகேவா, ஃபைனல் ஷூட் அப்படிங்கிறது நாளைக்கு காலைல ஒரு டென் ஓ கிளாக் ஒரு லெவன் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகி ஈவினிங் ஃபைவ் டு சிக்ஸ்க்குள்ளே முடிஞ்சிடும். muthukumaran ட்ராஃபி வாங்கிட்டு வீட்டை விட்டு வெளில வந்துருவார். எந்த பேனிக்கும் வேணாம். ஓகே, ஸோ இதில் Jacqueline திரும்ப எப்படின்னா ஒரு கெஸ்ட்டாக தான் வரப்போகிறாங்க. ஓகேவா, ஏன்னா இப்போதும் அந்த இடத்துக்கு தானே வருவாங்க. பட் ஜாக்லினுக்கு ஒரு ஸ்பெஷல் ஏவி இருக்கு, அது உண்மை, அது வந்து இல்லாமல் இருக்கான்னு நினைக்கிறேன். ஸோ இருக்கணும் ஆக்சுவலாக, அது ப்ளே பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றின கமெண்ட்டை வந்து கீழே போட்டிருக்கேன். muthukumaran ஃபேன்ஸ், ஐயோ சொல்ல மறந்துட்டேன், உங்களோட one K likes and one K comments and subscribe பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ முடிய போதும்போது ஃபைவ் கே இருக்கணும், அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஜஸ்ட் ஒரு ஃபார்ட்டி பேர், ஐ மீன் நாற்பது பேர் இருந்தால் ஃபைவ் கே வந்துடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பண்ணி விடுங்க. அண்ட் அதான் வந்தால் அவங்களுக்கான ஏவி கண்டிப்பாக வருவாங்க. ஸோ அந்த ஏவி ப்ளே பண்ணால் நல்லா இருக்கும். இது என்னோட ஒப்பீனியன். பண்ணணும் ஆக்சுவலாக, ஏன்னா அவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் ஏவி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜாக்லின்ட்ட நிறைய கொஸ்டின்ஸ் இந்த பணப்பெட்டி சம்மந்தமாக சேதுபதி பேசுகிற ஒரு கான்செப்டே இருக்கான். ஸோ இன்ட்ராக்ட் பண்ணி அதோட அந்தந்த எமோஷன்ஸ் என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன கொடுக்க போகிற ரிப்ளை, ஸோ இது எல்லாமே வந்து ஃபினாலேக்காக இருக்குது. ஸோ இது நான் கொஞ்சம் கொஞ்சம் இது என்னோட ப்ரிடிக்ஷன் தான், இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது. பட் இந்த ஒரு கான்வர்சேஷன் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஐ மீன் இந்த விஷயத்த சேதுபதி எப்படி ஹேண்டில் பண்ணுவார், இதை எப்படி ஜாக்லினுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார், அண்ட் ஜாக்லினோட எமோஷன்ஸ் என்னவா இருக்கும் நாளைக்கு. பட் ஒரு டிசர்வ்டான ரன்னர் இப்போ வெளில Jacqueline, அது ரொம்ப கொஞ்சம் ஒரு மாதிரி இதாக தான் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம் தான். பட் திரும்ப அந்த இடத்துக்கு வரும்போது Biggboss வீட்டுக்குள்ளே அலோடு கிடையாது. பட் ஆப்வியஸாக ஸ்டேஜுக்கு கூப்பிடுவாங்க. அந்த ஏவி அப்படிங்கும்போது அந்த ஏவி கொஞ்சம் வெயிட்டாக இருந்தால் Jacqueline ஃபேன்ஸ் அத்தனை பேரும் வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஓகேப்பா எவிக்ட் பண்ணுனுங்க, அன்ஃபேர், அட்லீஸ்ட் ஏவியாச்சும் போட்டீங்களே சந்தோஷம். அந்த ஏவி அட்லீஸ்ட் செலிப்ரேட் பண்ணுவாங்க, புரியுதா? இப்போது ஃபைனலுக்கு வந்து எல்லாருக்கும் ஏவி போட்டாங்க. இது என்ன ஒரு ஸ்பெஷல் ஐட்டம்னா, ஃபைனலிஸ்ட்டுக்கே அந்த வீட்டுக்குள்ளே மட்டும்தான் ஏவி, வீட்டுக்குள்ளே இருக்கிறப்போ.
பட் ஒரு எவிக்டான கண்ட் கண்டஸ்டண்ட்டுக்கு வெளில வந்ததுக்கப்புறம் ஃபினாலே அன்னைக்கு ஏவி, ஃபினாலிஸ்ட்டுக்கு வந்து ஃபினாலேக்கு முன்னாடி ஏவி, புரியுதுங்களா? அவங்களுக்கெல்லாம் வீட்டுக்குள்ளே போட்டு காமிச்சிடுறாங்க. ஃபினாலே கூட அந்த ஏவி கிடையாது. ஆஃப்டர் ஸ்டேஜுக்கு இருந்ததுக்கப்புறம் எந்த இதுவும் கிடையாது. பட் ஜாக்லினுக்கு இப்போ ப்ளே ப்ளே பண்ணால் அவங்கள அந்த ஃபினாலே ஸ்டேஜில் ஏவி. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு தெரிஞ்சு. இது யாருக்குமே கிடைக்கல. And fifteen week history, fifteen week வந்து நாமினேட் ஆகி ஃபிஃப்டீன் வீக்கும் மக்களால் உள்ளார வைக்கப்பட்டு பிக் பாஸால் வெளில எடுக்கப்பட்டாங்க. இதுதான் ஃபேக்ட், இதுதான் உண்மை. இதில் வந்து மா மாற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது Jacqueline ஒரு ப்ரைடு தான் என்னை பொறுத்த வரைக்கும். Biggboss எயிட்டை பொறுத்த வரைக்கும் சீஸ் டிசர்வ் டிசர்வ் தான், ஓகேவா? இந்த மாதிரி விஷயங்களுக்கு இப்படி ஒரு ஏவி ஒரு ப்ரைடாக சொல்கிறதுக்கெலாம் சொல்கிறேன். ஸோ அந்த ரன்னர் பொசிஷன் பார்க்கும்போது நிறைய பேர் வர கோபம் தான், என்ன ப்ரோ Jacqueline இருக்க வேண்டிய இடத்துல யார் யாரோ இருக்காங்க அப்படிங்கிறது. பட் வேற வழி இல்லை. அந்த டாப் ஃபைவ்க்குள்ள டிசர்வ்டான பர்சன் வந்து rayaan நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் விஷால் ஓகே தான், ஃபைன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம், இதுக்கு வேற என்னை கடிச்சு விடாதீங்க. சரி ஓகே, இதெல்லாம் சொல்லணும். Jacqueline பற்றி ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லணும். அந்த விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தா இந்த வீடியோ மேக் பண்ணேன். அண்ட் அதை பற்றி எனக்கு என்ன, நான் Jacqueline பற்றி பேசணும், நான் அவ்வளோ ஷேடாக வர பாருங்க. ஏன்னா இப்போ ஒரு டிசர்வான கண்டஸ்டன்ட் இல்லை. ஸோ வெளில போனது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஸோ உங்களுக்கும் அப்படி ஃபீல் ஆனால் please share your thoughts in comment section. And மறக்காமல் இதுக்கப்புறம் ஓட்டு பண்ண சொல்ல மாட்டேன், நம்ம ஜெயிச்சாச்சு. ஸோ muthukumaran ஃபேன்ஸ் அத்தனை பேரும் லைக்கை போடுங்க, Jacqueline ஃபேன்ஸ் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் லைவ் வந்து வெயிட்டிங், லைவ்ல வரேன். நாளைக்கும் சிறப்பான வீடியோக்கள் வரப்போகுது நம்ம சேனலில். ஸோ காத்துருங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் உங்க மீட் பண்ணுறேன். Okay, bye.